Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், ஸ்டார்டிங் செவன் தான். ஸ்ட்ரைட்டாகவே ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறேன், starting seven P K L eleven தான். எட்டு மணிக்கு இன்றைக்கி மேட்ச்சு. வெற்றியோ தோல்வியோ, வெற்றி என்னடா தோல்வி என்றா போட்டு போகிறடா எதிர்நீச்சல்ன்ற. Okay, keep fighting, keep fighting hard, learn from your mistake, don't do silly mistakes தான் இப்போ சொல்கிறேன் நான். தமிழ் தலைவாஸ் பிளேயர்ஸுக்கே சொல்கிறேன். சில்லி மிஸ்டேக் எங்கன்னு கேட்பீங்க. எவ்வளோ பெரிய பிளேயராக இருந்தாலும் சில்லி மிஸ்டேக் நடக்குது. போன மேட்ச்சில் மொயின் ஷஃபாகி ரைடு எடுத்துகிட்டு திரும்பி பொறுமையாக ஏதோ பஸ்ஸு பிடிச்சி போகிற மாதிரி நடந்து போகிறார், பஸ் ஸ்டாண்டு போகிற மாதிரி. உடனே வந்து ஒரு யூ மும்பா பிளேயர் தொட்டுட்டு ஓடி போயிட்டார். ஆ வந்துட்டார் அப்படின்னு திரும்பி பார்க்குறாரு. அவர் வராருன்னு தெரியுது, அவருக்கு அவருக்கான முதுகு முதுகு பின்னாடி வராரு. எதிர இருக்கிற அஞ்சு பிளேயரில் யாரும் சத்தமும் போடல, சீக்கிரம் வந்துருப்பா வராரு அவர் பின்னாடின்னு அதுவும் சொல்லலை. Presence of mind missing. Coach ஆகட்டும் வெளியிலேருந்து சத்தம் போடலை. மன்பிரீத் சிங்காக இருந்தால் என்ன பண்ணிடுவார், கத்துற கத்தல உலகத்துக்கே கேட்டிருக்கோம், ஜாவ் பாகோ அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன error, don't take things for granted. எப்படி இருந்தாலும் ஜெயிச்சிருவோம் அப்படின்லாம் கிடையாது. அனிமேட்டடாக இருங்க, ஒன்றும் பிரச்சனை. எனக்கு எல்லோ கார்டு கிடைச்சாலும் பரவாயில்ல, என் பிளேயர் நல்லா விளையாடணும்னு எல்லோ கார்டு வாங்கிட்டு நிற்கிறார் அந்த கோச்சு, பார்த்தீங்களா? ஸோ அதை தான் நான் சொல்கிறேன். நான் பி ஆக்டிவாக இருக்கணும். உள்ளே வரும்போதே வரும்போதே என்னடா நானே சாப்பிட வேண்டியதாக இருக்குது, நானே மூச்சு விட வேண்டியதாக இருக்குது, இந்த மாதிரி ஆட்டிடியூட்லாம் வரக்கூடாது. காம் பாசிட்டிவ் எனர்ஜியோட சரி ஸ்டார்டிங் செவன் சொல்லிட்டு முடி கதை அப்படிங்கிறீங்களா? ரைட், பாட்னா பைரேட்ஸ்லேருந்தே போயிடுவோம். அப்வியஸ்லி தேவாங் அவர் ஒருத்தரே போதும் பேருக்கு அவங்களுக்கு இரநூறு பாயிண்ட் மேலே போயிட்டார். நைஸ் டு சி புது புது யங் பட்டிங் பிளேயர்ஸ்லாம் வராங்க இல்லையா? ஸோ அடுத்த லெகசி எடுத்துகிட்டு போகணும்ல. பவன் ஷெராவத், நவீன் எக்ஸ்பிரஸ், பர்தீப் நர்வால், அர்ஜுன் தேஷ்வால்லாம் நைஸ் ஹேண்டில் தான். தேவாங் வெரி குட். நிறைய பேர் சொல்லிங்க அவர் கொஞ்சம் ஆட்டிடியூட் காட்டுறாருன்னா, எங்கே நான் பர்ஃபார்மன்ஸ் இருக்கும் ஆட்டிடியூட் இருக்க தான் செய்யும், அது ஒன்றும் பண்ண முடியாது. போக போக he will learn. Auto aggression தேவை. அவர் கொஞ்சம் ஓவர் the board போனாரா எனக்கு தோணுச்சு, பட் நெவர் மைண்ட். அண்ட் எல்லாமே மேட்ச் ஜீரோ பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் எடுத்துகிட்டு அக்ரஷன் காட்டுறேன் பார் அப்படின்னு தான் பிரச்சனை, புரியுதுங்களா? இவர் பர்ஃபார்ம் வேறு பண்ணுறாரு. எனிவே தேவாங் அயான் அவர் அவர் செகண்ட் ரைடர் அவங்களுக்கு ஃபண்டாஸ்டிக். எந்த அளவுக்கு ரெண்டு பேரும் பெஸ்ட்டுன்னா, நம்ம சுதாகர் பெஞ்சில் இருக்கார், சந்தீப் பெஞ்சில். இவங்க ரெண்டு பேரும் போன சீசன் நிறைய விளையாண்டாங்க. வேறு மஞ்சித்தை வேற ரிலீஸ் பண்ணி அமுச்சு விட்டாங்க, டிஃபென்ஸ் வேறு அவரை வேறு அமுச்சு விட்டாங்க. யாரா கிஷன் தூல சச்சின் தான் வேறு அமுச்சு, நீ ஒன்று பண்ணு, நேராக போ தமிழ் தலைவாஸ் போ, அங்கே போய் என்ன பண்ணுமோ போ, அங்கே போய் பர்ஃபார்ம் பண்ணி இங்கே அமுச்சு விட்டாங்க. அறுபத்தெட்டு பாயிண்ட் எடுத்துகிட்டு உட்காந்துருக்காரு, என்ன பண்ணுறது? எனிவே தேவாங் அயான், அர்க்கம் ஷேக் ஆல்ரவுண்டரு, அப்புறம் தீபக், நவ்தீப் அண்ட் சுபம் ஷிண்டே அண்ட் அங்கித் ஆல்ரவுண்டர் மட்டும் இல்லை, அவர் கேப்டன் வர. இந்த செவன் தான் அவங்ககிட்ட விளையாடுவாங்க. அது இல்லாமல் முதல்ல சொன்ன மாதிரி தான் சுதாகர் இருக்கார், சந்தீப் இருக்கார், குர்தீப் இருக்கார். ஸோ இதில் யார் வேணால் சப்ஸ்டியூட்டாக கூட உள்ளே வரலாம். இது அவங்களது. நம்ம செவனுக்கு வருவோம். நம்ப செவனில் தான் நம்ம டீம் தான் எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் பிட்டு பிட்டாக சான்ஸ் கொடுத்து எல்லோரும் விளையாட்டாங்கன்னு நினைக்கிறேன். எனிவே ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் இந்த சாய் பிரசாத் நேற்று விளையாண்டார்ல, இவங்க அவரை எழுதிருங்க பேப்பரில். ஏன்னா இவரெல்லாம் ஃபியூச்சர் பார்த்தாலே தெரியுது. அவரை பார்த்தால அவர் ஃபிட்னஸ் ஆகட்டும், ரீச் ஆகட்டும், போனஸ் இடத்துல ஒரு சாம்பியனா யுவா கபடி சீரீஸில்.
ஹம்பி ஹீரோஸ் விளையாடிருக்கார் அவர். ஸோ அதை பற்றி ஒரு தனியாக வீடியோ போட்டிருக்கோம், பாருங்கள். ஸோ அவரை கண்டிப்பாக எழுதிருங்க. மொயின் ஷஃபாகி நீங்கள் முதலே பிரிண்ட் பண்ணியிருந்துருக்கணும். ப இருபத்தி ரெண்டு மேட்சுக்கு மொயின் ஷஃபாகியை ஸ்கோர் போர்டில் தப்பு பண்ணுங்க, இனிமேல் பண்ணாதீங்க. மொயின் ஷஃபாகி மஸ்ட்டு. ஷரப் ஃபகரே சேம் டீம் போங்க. இவான்ஷு நவுத்திரி சாய் பிரசாத் உள்ளே வரட்டும். மொயின் ஷஃபாகி, சௌரப் ஃபகரே அண்ட் சாய் பிரசாத் let them, இவங்க தான் ரைட்டை பார்த்துக்கணும். Defence obviously Nitish Kumar captain, Bastami, Ronak and Ashish. போதும், விஷயம் படிச்சாலாம் go with this team only. அது தேவைப்பட்டதுன்னா ஓகே, சப்ஸ்டியூட் தான் நிறைய இருக்காங்களா. சந்திரன் ரஞ்சித் இருக்காரு, சச்சின் இருக்காரு, தன்வர், சச்சின் தன்வர், ஓகே, ஆஷிஷ், சாஹில் குலியா அண்ட் அப்புறம் நிதின் சாண்டல்னு ஒருத்தர் ரீப்ளேஸ்மெண்ட் வந்தார். அஞ்சு பத்து நிமிஷத்துக்கு வாமா மின்னல் அப்படின்ட்டு வந்து வந்துட்டு போகிறாங்க அவங்கெல்லாம். அதெல்லாம் யார் என்னன்னு தெரியல. எனிவேஸ், ஸோ இதுதான் நம்ம ஸ்டார்டிங் செவன் பார்ப்போம். Best of luck to both the teams. Let the better team win, right? Positive energy வச்சுங்க, பாசிட்டிவ் வைப் வச்சுங்க, எல்லாமே நல்லதாகவே பாருங்கள், எல்லாமே நல்லதாக இருக்கும். பச்சை கண்ணாடி போட்டால் எல்லாம் பச்சையாக தான் தெரியும், கருப்பு கண்ணாடி போட்டால் எல்லாம் கருப்பாக தான் தெரியும். So be neutral. அதுக்காக தான் நான் அப்பப்போ பாசிட்டிவாக பேசுகிறது தமிழ் தலைவாஸை பற்றி. இனிமேல் பார்க்க மாட்டேன், பாருங்கள், ஸ்போர்ட்ஸ் என்கரேஜ் பண்ணுங்கள். இந்த லெவலுக்கு வர்றாங்களே, பெஞ்சில் தான் சார் உட்காருவாங்க, அந்த லெவலுக்கு வர்றது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? அது வேலை நம்ம அப்ரிஷியேட் பண்ணணும். Anyways, will see that. And இதில் என்னென்னா இன்னும் நமக்கு சான்ஸ் இருக்கான்னு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. To be frank, very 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 remote தான். ஏன்னா டாப் சிக்ஸில் பாருங்கள், ஹரியானா ஸ்டீலர்ஸ் செவன்ட்டி செவன் குவாலிஃபைடு போயிட்டாங்க. ரெண்டு விஷயம் முடிவாயிடுச்சு. Bangalore Bulls out of the tournament, Haryana Steelers qualified. இந்த பாக்கி நடுவில் இருக்கிற எட்டு பேரில் எந்த ஆறு வேணால் வரலாம். Chances are high for Delhi. நான் அறுபத்தோரு பாயிண்ட், இன்னும் நாலு மேட்ச் இருக்குது. You Mumba அறுபது பாயிண்ட், இன்னும் அவங்களுக்கு நாலு மேட்ச் இருக்குது. அதே மாதிரி யூபி வந்து ஐம்பத்தொம்பது பாயிண்ட், அவங்களுக்கு நாலு மேட்ச் இருக்குது. பாட்னா பைரேட்ஸு ஐம்பத்தெட்டு, அவங்களுக்கு இன்னும் அஞ்சு மேட்ச் இருக்குது. தெலுங்கு டைட்டன்ஸ் ஐம்பத்தஞ்சு, அவங்களுக்கு இன்னும் மூணு மேட்ச் இருக்குது. Cut off most probably sixty two to sixty ஃபைவ்ல தான் வரும் கட் ஆஃப். அது இல்லாமல் ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் ஐம்பத்தி நாலு பாயிண்ட், அவங்களுக்கு இன்னும் நாலு மேட்ச் இருக்குது. இப்போ புனேரி பல்தன் நாற்பத்தொம்பது பாயிண்ட்டு, அவங்களுக்கு நாலு மேட்ச் இருக்குது. ஸோ நம்ம வந்து முப்பத்தெட்டு பாயிண்ட்டு. ஓ நில்லுங்க, பின்னாடி போய் பாப்பா என்ன ஒன்று உங்கள் கையில் என்ன இருக்கோ அது you do it. What is in your hand you do it, right? Do இட்னா என்ன, அஞ்சு மேட்ச் ஜெயிங்க ஃபஸ்ட்டு, தென் மற்றதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். At least play for pride. போன சீசன் எப்படி தட்டு தட்டு மாதிரி இருக்கிற கிட்ட ஏழாவது எட்டாவது முடிச்சோன்னு நினைக்கிறேன். P K L ten, P K L nine semifinal அந்த டீமானு நம்மளுக்கே ஆச்சரியமாக இருக்குது. எனிவே அப்டேட் பண்ணிட்டேன். கிவ் your valuable comment. புரிப்பதற்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.